ஹாய் விவர்ஸ், நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்த ஒரு வடிவேல் ரோஸ்ட் வீடியோ தான். திமுகவிலிருந்து இறக்கப்பட்ட ப்ராடக்ட், அப்பளுக்கு இல்லாத அச்சிடப்பட்ட முத்திரை குத்துன ஒரு சு செம்பு தூக்கி அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்காப்ல. விஜயகாந்த் ஐயா மாதிரியா நம்ம டிவி கே கட்சியை நினைச்சிட்டாப்ல. இனிமேல் தான் அவருக்கு இருக்க போது. வரிசையா பின்னாடி ஆப்பு வந்துட்டே இருக்கு. வீடியோ பார்த்துட்டு வாங்க, நம்ம பேசுவோம்.
இல்ல நீங்க பண்ணது அதான் நாளைக்கு போட்டு கிளியும் கிளிக்க போறாங்க இல்லையா? ஐம்பத்தெட்டை கடந்து, சாரி ஐம்பத்தெட்டு எனக்கு
மாட்டு துணியை தூக்கி பார்த்த மூதேவி.
இன்னைக்கு உங்க கட்சியில இருக்கிறது எல்லாருமே கூத்தாடி தான், நீங்களும் கூத்தாடி தான், கூத்தாடி தான் நீங்க துணைக்கே கூப்பிடுறீங்க அப்படின்னு.
நீங்க ரசிகனா இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்.
நீ வேத்த பாத்துறாங்க. நாற்பத்தெட்டை கடந்து ஐம்பத்தி ஒன்பது அடியெடுத்து
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் அன்னை வளர்ப்பதிலே.
மன்னன் நாற்பத்தி ஒன்பது உடைக்க முடியாம உடைக்க முடியாம அலையிறாங்க.
உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா எனக்கு
அது நம்ம ஜெயிச்சுக்கிட்டா இருப்போம். இது உடைக்க முடியாது, இது பெரிய கோட்டை. அது
நான் ஒரு கொள்ளைக்காரன்.
இன்னைக்கு அரசியல்ல இறங்கி, அரசியல் தான், அரசியல் இறங்கி மக்கள்
பூரா தப்பு தப்பா எழுதிருக்கீங்க.
தப்பு தப்பாவா?
ம்.
பணி செய்ய வந்தோடனே அவருடைய உருவம், அவருடைய பேச்சு எல்லாமே சினிமாவுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கு. இந்த சினிமா பாணி அவர் முகத்துல பார்க்கவே முடியாது. இப்ப
சாராயம் குடிக்கிறதுக்கும் கஞ்சா இழுக்கிறதுக்கும் எத்தனை நடுராத்திரி என்னை அடிச்சு எழுப்பி வேலை வாங்கியிருப்ப.
அது மாமன்னனோட முடிஞ்சு போச்சு. இனிமேல அவர் முகத்துல சினிமா மொழியை பார்க்க முடியாது. அவருடைய பணி என்னன்னா உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. எப்படி
ஊர்ல இருக்க கடைசிற பையன் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுரா வாங்குறீங்களா?
ஸ்டாலின் கிடையாதான், உழைப்பு, உழைப்பு, உழைப்பு.
டேய், பிராந்தி குடிக்கிற மூஞ்சி ஏறாது. ஏன்னா எல்லாருமே சுண்ணா பணம் ஆயிர முடியுமாடா?
மகளிருக்கு சொல்லிக்கிறேன், இந்த உலகத்துல இருக்க பெண்களுக்கு பூரா சொல்லிக்கிறேன். ஒரு விஷயம் பாருங்க, கலைஞர் ஐயா செஞ்ச வாழ்க்கையை பாருங்க.
டேய், விஷத்திலே பிறந்து வளர்ந்தவங்கடா நாங்க. ஆறு மாத்த பிள்ளையில இருந்து எங்க
அதுக்கு நான் அடிமை. நான் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தாய்மார்களும் அவருக்கு நீங்க உண்மையிலே கட்டுப்படணும். அவன் போற சண்டை பூரா அவனுக்கு சாதகமா தான் இருக்கும். பூரா உடையும்.
ஏய், மாட்டு துணியை தூக்கி பார்த்த மூதேவி டீல எச்ச துப்பி கொடுத்துருவேன்.
இருநூறு நிச்சயம், இருநூறுக்கு மேல வர்றது நம்ம லட்சியம்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. சும்மா உங்களுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்போ செல்வி ஜெயலலிதா அம்மாவோட பொற்கால ஆட்சி அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருப்பார் நம்ம விஜயகாந்த் அவர்கள். அதுக்கப்புறமா வர எலெக்ஷனில் கலைஞர் அவர்களால் இறக்கி விடப்பட்ட ஒரு ப்ராடக்ட். வட்ட வட்டம் வந்து என்னதான் எலெக்ஷன் வந்தாலும் முக்கியமாக திமுக சம்பு தூக்கி வந்துருவார், நல்லா பல பெட்டிகளை வாங்கிட்டு வந்துருவாருன்ற ஒரு பேர் பெற்ற ஒரு நம்பிக்கை துரோக நடிகர் அப்படின்னே நம்ம சொல்லலாம். நம்ம வடிவேலை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்னடா அது வடிவேல் பேசி ரெண்டு மூணு நாள் ஆச்சு, அக்கா ரொம்ப வீடியோ லேட்டாக போடுறாங்கன்னு நீங்களாம் நினச்சிருப்பீங்க. இல்லைங்க, இவெல்லாம் ஒரு ஆளான்னு மதிச்சு தான் நம்ம போடாமல் விட்டது. இன்னைக்கு நம்ம இப்போவே ஏன்னா விஜயகாந்த் அவர்களை தொட்டு நம்ம இறக்கி விட்டுட்டோன்ற பெருமை அவருக்கு இருக்குல்ல. இன்னைக்கு டிவிக்கேவை நம்ம தொட போகிறோம், நம்ம வந்து பேசினா மக்கள் வந்து நம்பிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையை உடைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எத்தனை பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா விஜயகாந்த் ஐயா வந்து மக்கள் நல கூட்டணியில சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு சரிவு பாதையை சந்திச்சாரு. பிஜேபியோட போய் இணைஞ்சனால தான் இன்னைக்கு அவர் கட்சியே மண்ணா போச்சு. அது போக அம்மா பிரேமலதா அம்மா வந்து எங்கிட்டு கூட்டணி வைப்போமா, அங்கிட்டு கூட்டணி வைப்போமா, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வச்சுட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு விஜயகாந்த் ஐயாவோட கட்சியே வந்து இருக்குதான்ற அளவுக்கு தான் ஒரு கேள்விக்குறியா போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு திமுக வந்து என்ன மாதிரியான வேலையை பார்ப்பாங்க அப்படின்னா, அவங்க செஞ்ச நல்லது அவங்களுக்கு தெரியாது, மக்கள் கூட நின்ன மாதிரி எவ்வளவோ ஏன் ஒன்று ரெண்டு ஏதோ திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வச்சு அவங்க ஓட்டு கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் கேவலமான ஆட்களை வச்சு நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த கேவலமான வடிவேலு, இன்னும் சொல்லணும்னா திண்டுக்கல் ஐ லியோனி, இவங்களை நம்பி தான் இவங்க பொழப்பே ஓடுது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு மக்கள் மக்களுக்கு நல்லது செஞ்சிருந்தா, ஒருவேளை மக்களுக்கான திட்டங்கள் சரியா கொடுத்திருந்தாலே அவங்க அடுத்த ஆட்சிக்கு வந்துருவாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கும்போது இன்னைக்கு டிவிகே அப்படின்ற ஒரு கட்சி வந்துருச்சு, வாப்பா வடிவேலு பெட்டி எவ்வளோ வேணாலும் வாங்கிக்க, வந்து நாலு வார்த்தையை பேசி விட்டு போ, நீ பேசுறதெல்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப முட்டாளு வந்து கேட்டு போயிருவாங்கன்னு சொல்லி அவங்களுக்குள்ளே ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து இன்னும் முட்டாளாவே இருக்க போறது கிடையாது. கேவலமான இந்த வடிவேலு, நம்பிக்கை துரோகத்துக்கு பேர் போன ஐயா ராஜ்கிரணை வந்து யாருன்னு கேட்ட இந்த மனுஷன் வந்து இன்னமும் இந்த கட்சியில இருக்காருன்னு போது அந்த கட்சிக்கு தான் அது கேவலம். நாங்கள் வந்து எப்போ வேணாலும் கூட்டு வந்துருவோம், நாங்கள் வந்து பெட்டி கூப்பிட வந்துருவோம், நீ வந்து மேடையிலலாம் வந்து பேசி விட்டுட்டு போ, இன்னைக்கு விஜய் வந்து நீ பேசு பேசுறதுக்காகவே வந்து ஒரு டிசைன் செய்யப்பட்டு ஸ்கிரிப்ட் எல்லாம் முன்னாடியே கொடுத்து அவர் பேசுறாப்ல. ஸ்டாலின் ஐயாக்கு இன்னையிலேருந்து பேர் வந்து ஸ்டாலின் கிடையாதுங்க, எல்லாரும் உழைப்பு உழைப்பு உழைப்புனே கூப்பிடணுமா அன்னை சொல்லியிருக்காப்ல, எல்லாரும் கேட்டுக்கோங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயமா வடிவேலை பத்தி நம்ம பேச போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனுஷனா இப்ப வந்து உயர்த்தி பேசலாம், இரநூறுவாய்க்கு மேல கூவக்கூடாது, இதுதான் வந்து கொடுத்த காசுக்கு மேல கூவுறாண்டாங்க கொய்யாலன்ற மாதிரி இன்னைக்கு மதுரையிலேருந்து போய் திமுகவுக்காக கூவிக்கிட்டு இருக்காரு ஒரு பக்கம் இருந்தா கூட, இன்னைக்கு உதயநிதியோட வயசு அந்த குடிச்சிட்டு உளர்றது வந்து இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது நாலு நாலு மணி நேரம் சேர்ந்துருந்தா கூட ஃபுல் போதையில இருக்கிற நம்ம வடிவேலு தான் இன்னைக்கு திமுக பேச வந்திருக்காருன்னு நினைக்கும் போது அவ்வளவு கீழ்த்தரமாவா போச்சு அந்த கட்சி. ஏன்னா உங்கள்கிட்ட ஆள் நாள் ஆள் இல்லையா, இல்லை நீங்க நல்லது செய்யலையா? இன்னைக்கு வந்து சென்னை வந்து தண்ணியில அப்படியே மிதக்குது, நம்ம மேயர் பிரியா வந்து அப்படியே நீட்டா அஞ்சு சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்யல, நாங்க வந்து தண்ணி மோட்டர் பம்பெல்லாம் வச்சு தண்ணியை உறிஞ்சு வெளியே ஏத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நியூஸ்க்கு நியூஸ் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப நாலாயிரம் கோடிக்கு நீங்க வாங்கினது அந்த மோட்டர் தானா அப்படின்னு தான் நம்மளும் கேட்போம். ஏன்னா இன்னைக்கு சென்னையோட மக்களோட ஒவ்வொரு அவலங்களும் ஒவ்வொரு வீடியோவா ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ ஒரு நிமிஷம் வீடியோவா போட்டுட்டே இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நியூஸ்காரங்களே உங்க பக்கம் நிக்கலன்னு தெரியுது. ஆனா உங்க நியூஸ்ல என்ன போடுறீங்க? மழையெல்லாம் இல்ல, புயல் வலுவிழந்து கடந்து போயிருச்சு, ரோட்ல எல்லாம் தண்ணியே இல்லப்பா, ரோடு பளபளபளன்னு இருக்குன்றீங்க, ஆனா பூரா தண்ணியே வீட்டுக்குள்ள இருக்கு, மக்கள் வந்து கதறாங்க. இப்படி ஒரு ஆட்சி, கேவலமான ஆட்சி, நாலாயிரம் கோடி எங்கன்னு நம்ம சீமானனும் மூளைக்கு மூளை கேட்டுட்டு தான் இருக்காரு. நாலாயிரம் கோடியை என்னதான் பண்ணீங்க? அந்த மழைநீர் வடிகால் அமைச்சிருந்தா இன்னைக்கு வந்து எவ்வளவோ தலைநகரா வந்து இருக்கிற நகர் இன்னைக்கு தருதல நகரா கிடக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு? இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. ஆனா டிவிகேவை அடிக்கிறதுக்கு மட்டும் ஆள் ப்ராடக்ட் இறக்கிறீங்க. இதுல வேற கூத்தாடின்றீங்க, ஆஹ் திரு விஜய் அவர்களை வந்து அனில் குஞ்சு தற்குறி என்னென்னமோ சொல்றீங்க. இன்னைக்கு உங்க கட்சியில இருக்கிறது எல்லாருமே கூத்தாடி தான், நீங்களும் கூத்தாடி தான் கூப்பிடுறீங்க அப்படின் போது நீங்க இன்னொருத்தரை கூத்தாடின்னு சொல்றதுக்கும் உங்களுக்கு எந்த வகையிலையும் வந்து ஒரு சின்ன வக்கு கிடையாது, துப்பு கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இன்னைக்கு வந்து வி நடிகர் அப்படின்ற ஒரு இடத்த தொடும்போது வடிவேலு அவர்களை வந்து ஒரு நல்ல நகைச்சுவை நடிகராக நம்ம பார்த்துருக்கலாம். ஒரு குணச்சித்திர நடிகராக கூட சில படங்கள்ல வந்திருப்பாரு. இன்னைக்கு அவர் அரசியலுக்கு வந்து பேசுறாருன்னா திமுகவுக்கு செம்பா பேசுவாரு, திண்டுக்கல் ஐ லியோனி பேசுவாரு. இன்னைக்கு நிறைய பேர் திமுக சைட்ல இருந்து ஒரு திரைத்துறையில இருந்து வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்களும் நிறைய பேர் படத்துல இருக்காங்க. ஐயா துணை முதல்வராக ஒரு நடிகர் தான் அப்படின்னு நம்ம ஏத்துக்கலாம் ஒரு பக்கம்.
இன்னைக்கு வடிவேலு அவர்களை ஒரு தனிப்பட்ட மனுஷனா நீங்க பார்க்கும்போது பெரிய மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணவர் யாருக்கு? நம்ம ராஜ்கிரண் அவர்களுக்கு. யாருன்னே தெரியாதுன்ட்டு போனாரு. கூட நடிக்கிற சக நடிகர்கள் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, நம்ம போண்டாமணி, சிங்கமுத்துவா இருக்கட்டும், இவங்களுக்குள்ளெல்லாம் குடுக்கல் வாங்கல் பிரச்சனையில பல பிரச்சனைகள் வந்திருக்கு. இன்னைக்கு இவர் வந்து இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு வந்து எவ்வளவோ படத்துல நாங்க உங்க கூட நடிச்சேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கும்ன்ற மாதிரி எவ்வளவோ மேலே ஏறி வந்திருப்பாரு. அந்த மாதிரிலாம் இரு இருந்து ஒரு கேவலமான ஒரு மனுஷனை இன்னைக்கு நீங்க கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு கேவலமான கட்சின்னு நம்மளே ஒரு பெரிய கேள்விக்குறியை போட்டு கேட்டுக்க வேண்டியதான். அது போக அடிமட்டத்துல வாய்ப்பே இழந்து சினிமா துறையில அதுக்கப்புறம் கீழே போயிட்டு இருந்த இந்த வடிவேலுவை கை தூக்கி விட்டவர் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களையே நீ போதையில பேசுற, நீ எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் குடிக்கிறவன், நீ வந்து ஒரு குடிகாரன்னு சொல்லி இழிவா பேசின இந்த வடிவேலுவை இன்னைக்கு திமுக கையில எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களோட தொடர்நடிங்கத்தனம் இதுலயே நமக்கு தெரிய வருது. இன்னைக்கு அவர் வந்து பேசலாம், எவ்வளவோ பேரை இழிவா பேசியிருக்கலாம், இன்னும் பேச போகலாம், இன்னும் வந்து அரசியலே ஆரம்பிக்கலங்க, இனிமேல் தான் அடுத்து சூடு பிடிக்கும். ஏன்னா இப்போதைக்கு சும்மா ஒரு மீட்டிங் கூப்பிட்டுருக்காங்க, அன்னைக்குன்னு பார்த்து மழை பெஞ்சிருச்சு. அவர் என்னமோ நிறைய பேசணும்னு நினைச்சு தான் வந்திருப்பாப்ல. ஏன்னா அவர் வந்து பேச்சுல எல்லாம் அவர் அடிச்சுக்க ஆள் இல்லை, அவரும் நல்லாவே பேசுவாரு. அப்படின் போது அவருக்கு அங்கே டைமிங் கிடைக்கல, மழைன்றனால அவரால் சரியா பேச முடியல. இன்னி வர வர அடுத்தடுத்த மேடைகள்ல இன்னைக்கு இவர் தலைவர் விஜய் அவர்களை தொட்டு பேச போறாரு. அதுக்கப்புறம் அவர் தான் வாங்கி கட்டிக்க போறாரு. இன்னைக்கு நம்ம மட்டும் கிடையாதுங்க, மொத்த தமிழ்நாடே வந்து இன்னைக்கு தலைவர் விஜய் கூட நிக்குது அப்படின் போது இவர் அதுக்கு இன்னும் பழைய காலத்திலே கோமாலே இருக்கிறாப்ல, இன்னும் புது இடத்துக்கு வரல. ஏன்னா வாங்கின பெட்டி பேசதானே செய்யும் அப்படின் போது அவர் வந்து பேசலாம், அவரோட ஸ்கிரிப்டை கொடுத்தபடி அவர் பேசிட்டு போயிருவார் அப்படின்றத விட இன்னைக்கு நீங்க அது இழிவா பேசுறதுக்கான எடுக்கிற பாட்டும் ஐயா எம்ஜிஆர் அவர்களோட பாட்டை தான் நீங்க எடுத்து பேசுறீங்க அப்படின் போது உங்களுக்குன்னு சொந்தமா அறிவே இல்லைன்னு தெரியுது. ஏன்னா இன்னைக்கு எம்ஜிஆர் அவர்களோட பாட்டு ஒவ்வொரு பாட்டும் தத்துவ பாட்டு, அது எல்லாருக்குமா பொருந்துற பாட்டு அப்படின் போது அந்த பாட்டை ஓவாயால பாடும்போது என்னால் காதுல கேட்க முடியல. நீங்க போற இடமெல்லாம் எம்ஜிஆர் பாட்டை பாடுறீங்க, சரி ரைட்டு பாடிட்டு போங்க. நீங்க யாரை வேணாலும் தொட்டு பேசியிருக்கலாம், இன்னைக்கு நீங்க யாரை வேணாலும் அடிச்சு அரசியல் பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாடே வந்து இன்னைக்கு தலைவர் விஜய் கூட நிற்கும் போது நீங்க அவரை தொடணும் அப்படின்னு நினைச்சு நீங்க மேடை ஏறுனீங்க அப்படின்னா நீங்க சரிஞ்சிடுறது உறுதி. ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு கெட்ட பேர் ஏற்கனவே இருக்கு, நீ என்னதான் புதுசா கெட்ட பேர் வாங்க போறீங்க? ஏன்னா இன்னைக்கு வடிவேலண்ணே உங்களோட மீம்ஸை போட்டு தான் எல்லாருமே வீடியோ போடுறாங்க. ஏன்னா இன்னைக்கு அதே மீம்ஸை வச்சு தான் உங்களுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம்னு நினைக்கும் போது எங்களுக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. அதனால தலைவர் விஜய் பேசும்போது நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க. ஏன்னா நல்ல அரசியலை நீங்க முன்னெடுத்துட்டு போங்க. நீங்க வந்து நல்ல மனுஷனா வந்து கொஞ்சமாவது மாறுங்க. இவ்வளவு வயசாயிருச்சு, நீங்க வந்து கலைஞர் ஐம்பத்தெட்டு வயசு நீங்களே சொல்றீங்க, அன்னை சீமானனுக்கே ஐம்பத்தொன்பது வயசு ஆச்சான். எனக்கு அதே ஒரே காமெடி போங்க. உங்களோட வந்து இன்னைக்கு உதயநிதிக்கு எத்தனை வயசுன்றது உங்களுக்கே தெரியல. சொல்லிக் கொடுத்தவங்க சரியா சொல்லிக் கொடுக்காம விட்டுருக்காங்க. அன்னை சேகர்பாபு அன்னை தெளிவா சொல்லிக் கொடுத்துருக்கலாம் நாற்பத்தி ஒன்பதுங்கன்னு. என்னத்த நம்ம சொல்றது? அதனால வடிவேல் அவர்களே, நீங்க பேசுற அரசியல் தயவு செஞ்சு நல்லவங்க பக்கத்துல நின்று பேசுங்க. வாங்கின காசுக்காக பேசாதீங்க. காசுக்கான அரசியல் இன்னி கிடையாது, முடிஞ்சிருச்சு. இன்னி இருக்கிறது வந்து மக்களுக்கான அரசியல். இருக்கிற கொஞ்ச காலமாவது இந்த மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போ போனீங்கன்னா அப்படின்னா உங்களோட அந்த மதுரையோட பெருமையை எல்லாருமே பேசுவாங்க. இன்னைக்கு நீங்க வைகை புயலா இருக்கீங்க அப்படின்னும் போது நம்ம மதுரையோட ஒரு ஆளா நீங்க வெளியில தெரியுறீங்கன்னா தயவு செஞ்சு, ஏன்னா இன்னும் நான் வந்து மேடைக்கு மேடை ஏறி கேவலமான அரசியல் பேசி மக்களை ஏமாத்திட்டே இருப்பேன்னா நீங்க வைகை புயல் அப்படின்ற பேருக்கு வந்து தகுதியானவன் கிடையாது. திமுக புயல், புருடா புயல், கேவலமான புயல், ஏமாத்துக்கார புயல், செம்புதூக்கி புயல்னு வேணா வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு அடைமொழியா இருக்கும். பெரிய டம்மி புயல் அப்படின்னு அடைமொழியை வச்சுக்கிட்டு நீங்களே உங்களை அன்போடு அழைச்சிக்கோங்க. வீவர்ஸ், இன்னைக்கு வடிவேல் அவர்கள் இன்னும் வந்து விஜயை பேசுவாங்க, விமர்சனன்றது எல்லாருமே வைக்க தான் செய்வாங்க. இன்னும் இவர் வந்து அடிக்க ஆரம்பிக்கல, போக போக என்ன தான் பண்றாருன்னு பார்ப்போம். நம்மளோட சேனலோட கமெண்ட்டுக்கு வந்து உங்களோட கமெண்ட்டையும் தெரிவிங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.